To my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம இளவரசன் காயத்ரி அம்மையார். இன்றைக்கி தாலி அப்படியே அந்த அம்மா அப்படியே காட்டியிருப்பாங்க. இன்றைக்கி நான் தாலி கட்ட போகிறேங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம இளவரசனோட குடும்பத்துக்கு தாலி கயிறு வந்து மாட்டுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறு தான் சொல்லணும். தாலி கழட்டிக்குவாங்க, போட்டுக்குவாங்க, தாலி கழட்டிக்குவாங்க, போட்டுக்குவாங்க. இதுதான் இந்த ஃபேமிலி. எதனால் நான் இதை சொல்கிறேன்னா, பொதுவாக தாலியோட புனிதத்தன்மை இவங்களுக்கெல்லாம் தெரியாது. பொதுவாக தாலி கட்டுறதுக்கு முன்னாடி அந்த தாலியில் வந்து மஞ்சள் கலந்து மஞ்சள் தேய்ச்சி அதுக்கப்புறம் பூஜை பண்ணி ஐயர் வந்து மேளம் முழங்க மாங்கல்யம் தந்துனானே சொல்லி தாலி கட்டுவாங்க. அது எதனால் அப்படின்னா, பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தை அந்த தாலி மங்களகரமாக கழுத்திலே இருக்கணும். எப்போவுமே தாலி கழட்டக்கூடாதுன்னு தான் ஐதீகம். ஆனால் இந்த குடும்பத்துக்கு தாலி வந்து மாட்டுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறு மாதிரி தான். என்ன காரணம்னா, பொதுவாக ஒரு மனைவி கழுத்தில் நீங்கள் தாலி கட்டிட்டீங்கன்னா, ஆனால் அந்த தாலி கழட்டவே கூடாதுங்க. எப்பவுமே கழட்டக்கூடாது. என்ன காரணம்னா, அந்த தாலியோட புனிதத்தன்மை அப்படி தான். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா தாலி கழட்டுறது, மறுபடியும் தாலி போடுறது, மறுபடியும் தாலி கழட்டுறது, போடுறது. என்ன காரணம்னா, யூடியூப்பில் இவங்களுக்கு இலவச வருமானம் தான். அந்த தாலி கழட்டி கொடுக்குறேன்ட்டு ஒரு கணவன் சொல்லும்போது அவனெல்லாம் ஒரு ஆம்பளையே கிடையாது. இந்த அம்மா வந்து பெருமை நியாயம் பேசு. தாலி வேறு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தாலி பார்த்தாச்சுங்க. இனிமேல் தான் கட்டணும். அப்புறம் அவர் வேறு சாமி முன்னாடி வந்து தாலி கட்டிப்பார். இந்த ஆளெல்லாம் ஒரு ஆம்பளையானு கேட்டால் சத்தியமாக ஆம்பளை இல்லைன்னு தான் நான் சொல்லணும். என்ன காரணம்னா, தாலி வந்து ஒரு என்னதான் நம்ம சண்டை வந்தாலுமே ஒரு மனைவி கழுத்தில் தாலி கழட்டி கொடுன்னு ஒரு ஆம்பளை கேட்டானா அவனெல்லாம் ஒரு ஆம்பளையே கிடையாதுங்க. இதுதான் ஐதீகம். அப்புறம் எதுக்கு தாலி கட்டணும்? இவங்களுக்கெல்லாம் அந்த தாலியோட புனிதத்தன்மை தெரியாது. என்ன காரணம்னா, யூடியூப்பில் வருமானத்துக்கு வேண்டி தாலி கழட்டுறதுமே மறுபடியும் கோக்கிறதுமே இதுதான். அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு பேட்டி கொடுத்துருக்கு. காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். மூஞ்சி கூட ஃப்ரெஷ்ஷாக பார்க்கல. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் வந்து மூஞ்சி ஃப்ரெஷ்ஷப் ஆகி அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுக்கணும். அதை விட்டு போட்டு எங்கள் வீட்டில் நான் 5 மணிக்கு எந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து வீடியோ போடுறேங்க. எங்கள் குடும்பத்தில் 5 பேருங்க. ஆல்ரெடி அந்த அம்மா 2-3 வீடியோ சொல்லியாச்சு. எதுக்காக யூடியூப்பில் இதெல்லாம் சொல்கிறாங்கன்னா, இப்போ யூடியூப்பில் இவங்களுக்கு நல்ல வருமானம் தேவை. போன மாதம் பூரா ட்ராமா போட்டு மக்களை ஏமாற்றிட்டு நடிச்சிட்டு ஏமாற்றிட்டு சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு, அது நிஜ சண்டை கிடையாது, டூப்ளிகேட் சண்டைன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இனி என்ன பண்ணுறது, நாம் எதை பற்றி பேசுறது? சரிங்க, நான் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சோன்னு என்ன பண்ணணும், எனக்கு வருமானத்துக்கு என்ன பண்ணணும், நான் வீடியோ போடணும். அதனால் நான் வந்து மூஞ்சியெல்லாம் கழுவாமல் அப்படியே வீடியோ போடுறேங்க. எங்கள் வீட்டில் இதாங்க நடக்குது. எங்கள் கணவர் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல. எங்கள் கணவருக்கு நான் மருந்து கொடுக்க போகிறேன். இந்த மருந்து கொடுக்கறது இன்னொரு 15-20 நாள் போடுவாங்களாட்டுக்குது. ஏன்னா அவங்க இத்தனை நாள் சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வீடியோ போட்டு லட்சக்கணக்கில் வீடியோ வியூஸ் பார்த்துக்கு வருமானம் பார்த்தாங்க. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வீட்டில் என்ன நடக்குது, நம்ம வீட்டில் சமையல் பண்ணுறதுமே அவங்க வீட்டில் இந்த குழந்தையுமே, அப்புறம் அவங்க கணவர் சும்மா தான் உட்காந்துட்டுக்கிறாரு. ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு சண்டை, சும்மா யூடியூப்க்கு வேண்டி தான் சண்டை. என்ன காரணம்னா இந்த அம்மாவுக்கு இதெல்லாம் கேவலமாக தெரியலையே, எனக்கு தெரியல. தாலி கழட்டாராமா, அப்புறம் மறுபடியும் தாலி போடுறாங்களாமா. இவங்களுக்கு தாலி வந்து மாட்டுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறுன்னு சொல்லணும். பொதுவாக ஒரு கணவர் வந்து மனைவி கழுத்தில் தாலி கட்டிட்டா எப்பவுமே என்ன தான் சண்டை வந்தாலுமே வந்து கோவிச்சுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகலாம். ஆனால் தாலி கழட்டி கொடுன்னு சொல்கிற இந்த ஆளெல்லாம் எப்படி நீங்கள் அண்ணன் அண்ணன் சொல்கிறீங்க? எந்த காலத்துலையுமே இந்த ஆள் ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியாது. என்ன காரணம்னா ஒரு பொண்டாட்டி கழுத்தில் தாலி கழட்டி கொடு அப்படின்னு சொல்கிற ஆள் எப்படி நீங்கள் ஒரு நல்ல மனிதராக இருக்க முடியாது? சமூகத்தில் ஒழுக்கம் வேணுங்க, மானம் வேணுங்க, மரியாதை வேணுங்க. ஆனால் தாலி கழட்டி கொடுத்துட்டு யூடியூப்பில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என் கணவர் தாலி கழட்டி கொடுத்துட்டாருங்க, என்ன பண்ணுறதுங்க என்ன பண்ணுறதுங்க அப்படின்னு இந்த அம்மா பேசிகிட்டு இருக்குது. இப்போ வேறு தாலி வேறு காட்டிகிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சாமி போட்டாக்கு முன்னாடி நின்றுட்டு தாலி கட்டுறாங்க. அதுவும் வந்து கிண்டலுக்கு தான் கட்டுறாங்க. அதாவது தாலி கட்டுறதெல்லாம் இவங்களுக்கு கிண்டலாட்டக்குது. மொத்தத்தில் தாலியோட புனிதத்தன்மை இவங்களுக்கு எந்த காலத்திலும் தெரியாது. என்ன காரணம்னா இவங்க எந்த இடத்துலையுமே உழைச்சி வருமானம் பார்த்துருந்தா அதோட தாலியோட அருமை தெரியும். இவங்களுக்கு வர்றது பூரா இலவச வருமானம். மக்களை ஏமாற்றிட்டு பொய்யை பேசிட்டு பித்தலாட்டம் போட்டுட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த தாலியை பற்றியாலும் தெரியாது. இன்றைக்கி தாலி கட்டுவாங்க, நாளைக்கு கட்டுவாங்க, மறுபடியும் இன்னொரு சண்டை வரும், மறுபடியும் தாலி பிடுங்கி அந்த பக்கம் வீசிடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் கணவர் தாலி கழட்டி வீசிட்டாருங்க, நான் கோவிச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேங்க, ஏன்னா இதை சொல்கிறா தான் எங்களுக்கு யூடியூப்பில் வருமானம். என் கணவர் எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, ஆல்ரெடி நான் சொல்லியாச்சு. இப்போ இளவரசனுக்கு புதுசாக ஒரு வேலை வந்திருக்கு. என்ன வேலைன்னா நம்ம காயத்ரி அம்மையார் வீட்டிலேருந்து அவங்க சொந்தக்கார பொண்ணுகளில் வந்திருக்குதாட்டுருக்குது. அவங்கள கொண்டே ஸ்கூலில் கொண்டே விடுறதா இவருக்கு வேலை. ஒரு மனுஷனோட வேலையை பார்த்துக்குங்க. காலையில் ஒவ்வொரு ஆம்பளைக்கும் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி வேலைக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. ஆனால் இந்த ஃபேமிலி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, காலையில் எழுந்திரிச்சு அப்புறம் மூஞ்சியும் கூடியும் கழுவாமல் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க, எல்லோரும் நல்லா தான் இருப்பாங்க. என்ன காரணம்னா எல்லோரும் உழைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஏதோ ஒரு வீடியோ போட்டு மக்களை ஏமாற்றிட்டு அதில் வருமானம் பார்த்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் கணவர் தாலி கழட்டி கொடுத்துட்டாருங்க, இனி அந்த தாலி வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்குது, அதை எடுக்கிறதுக்கு இன்னொரு 10 நாள் ஆகு. அந்த 10 நாள் எதுக்கு ஆகுன்னா 10 நாள் ஒரு வீடியோ போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தாலி வந்தாச்சாமா, அந்த தாலி வந்து நம்ம இளவரசர் ஒரு போட்டோக்கு முன்னாடி நின்று கட்டுறாரு. அது வந்து சிரிச்சு தான் கட்டுறாங்க. ஒரு தாலியோட புனிதத்தை மேலே உங்களுக்கு தெரியாது. பொதுவாக ஒரு தாலி கழட்டியாச்சுன்னா அதையும் வந்து கோயிலில் தான் போய் கட்டணும். இவங்க யூடியூப் வேண்டி தாலி கட்டிட்டு நாடகம் ஆடிட்டு மக்களை ஏமாற்றிட்டு வருமானம் பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரி ஆளுகளை நீங்கள் என்ன சொல்கிறதுங்க? இந்த அம்மா வேறு பெருமையாக வேற சொல்லுது, தாலி நான் கட்ட போகிறேன் கட்ட போகிறேன். 10 நாளைக்கு முன்னாடி தாலியெல்லாம் கழட்டி கொடுத்தாச்சு, இந்த ஆளையில என்ன ஆம்பளை, இவர் கூட எப்படி வாழ்றது அப்படின்ட்டு வீராவாசனம் சொல்லிட்டு பேட்டி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி இவங்களுக்கு பூரா இலவச வருமானத்துக்கு வேண்டி மானம் மரியாதை ஒழுக்கமெல்லாம் இல்லாமல் அந்த தாலியோட புனிதத்தன்மை என்னென்னு இவங்களுக்கெல்லாம் சத்தியமாக தெரியாது. ஒரு ஐயர் போய் கேளுங்க, அவர் கரெக்டாக சொல்லிடுவார். நான் ஆல்ரெடி நேற்றே சொல்லியிருக்கிறேன். தாலி பற்றியெல்லாம் இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு தேவை வந்து இலவச வருமானத்துக்காக ஏதோ ஒரு வீடியோ போடணும். இவங்களுக்கு தாலி வந்து மாட்டுக்கு கட்டுற மூக்கணாங்கயிறு தான் நான் சொல்லணும். நீ வேணா பாருங்கள், இன்னொரு சண்டை வரும், மறுபடியும் தாலி கழட்டி கொடுன்னு சொல்லுவார். அப்புறம் மறுபடியும் தாலி மறுபடியும் கட்டுவாங்க. என்ன காரணம்னா மக்களை ஏமாற்றிட்டு குழப்பிட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு வெக்கமா இல்லையான்னு கேட்டால் எங்களுக்கெல்லாம் வெக்கமே கிடையாது. எங்களுக்கு தேவை வருமானம். அந்த வருமானத்துக்கு வேண்டி நாங்கள் என்ன வேணால் பண்ணுவேன். மொத்தத்தில் இந்த மாதிரி சேனல் இருக்கிற வீடியோவெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த ஒரு குடும்ப பெண்களும் இல்லத்தரசிகளும் காரி மூஞ்சில் துப்பிடுவாங்க. ஏன்னா ஒரு ஆள் தாலி கழட்டி கொடுன்னு சொன்னா அந்த ஆளெல்லாம் என்ன ஆளுங்க இருக்கு சமூகத்தில், என்ன ஆள், எந்த ஃபேமிலி யூடியூபரு தாலி கழட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க? யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் தாலியோட புனிதத்தன்மை தெரியும். ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரிய போகிறதில்ல. என்ன காரணம்னா முழுக்க முழுக்க வர்றது பூரா இலவச வருமானம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.